நம்மை ஈன்ற தாய் தந்தையரை வணங்குவோம். இந்த வே வேதாத்திரியம் என்ற உயர்ந்த நெறியின் மூலம் நம் அனைவரையும் ஒன்றிணைத்த நம்முடைய ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களை வணங்கி, இப்படி ஒரு உன்னத குருவை நமக்கு காட்டிய இறை நிலையை வணங்கி, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும், இப்படி ஒரு நல்லதொரு வாய்ப்பை நல்கிய இந்த நிகழ்ச்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த சிந்தனைக்குள் நாம் செல்கிறோம். மகரிஷியினுடைய தத்துவங்களை நம்ம எப்படியெல்லாம் நம்ம சிந்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு டிஃபரண்ட் டைமென்ஷன்ல தான் வந்து நம்ம அந்த தத்துவங்களை வந்து நம்ம அணுகும் பொழுது எத்தனை விதமான கருத்துக்கள், எத்தனை விதமான ஆஹ் ஆஹ் அந்த தத்துவ தத்துவார்த்தங்களை வந்து மகரிஷி வந்து நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு பாக்குறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சோ அந்த இதுலதான் எங்க ஆசிரியர் வந்து அடிக்கடி இத சொல்லுவார். அதாவது அழகு மாறிக்கொண்டே இருக்கும், அன்பு ஊறிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்ப எது அழகு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் ஒரு திரைப்பட பாடல் கூட இருக்கு. எது அழகு? எல்லாம் அழகு, எதுவும் அழகே, அன்பின் விழியால் எல்லாம் அழகே. அதாவது இந்த உலகத்துல எல்லாமே வந்து இருமை தன்மையோட தான் இருக்கும், இரண்டாக தான் இருக்கும். அது வந்து இந்த உலக நியதி வந்து அப்படி. அப்ப அந்த இருமையையும் நாம ஒருமையாக மாற்றுவது மனிதனுடைய அந்த ஆறாவது அறிவினுடைய சிறப்பு. அப்ப எந்த ஒரு விஷயத்தினுடைய அந்த இருமைத்தன்மையையும் நம்ம எப்படி பார்க்கிறப்ப அது அழகாக தெரியும் அப்படிங்கிற ஒரு நுணுக்கத்தை தான் வந்து மகரிஷி கொடுக்கிறார். அப்ப மழை மட்டுமா அழகு? சுடும் வெயில் கூட அழகு. மலர் மட்டுமா அழகு? இலை கூட அழகு. வார்த்தைகள் மட்டுமா அழகு? வெறும் மௌனம் கூட அழகு. நன்மை செய்திடும் சிறு சிறு சில இடங்கள்ல அழகாக தான் நமக்கு தெரியுது. அப்ப அன்னையினுடைய அன்பு மட்டும்தான் அழகா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தந்தையினுடைய கண்டிப்பும் அழகுதான். அதை உணர்றதுக்கு நமக்கு கொஞ்சம் காலமாகும். அப்ப ஆசிரியருடைய தண்டனைகள் கூட அந்த நேரத்துல நமக்கு அது துன்பமாக இருந்தா கூட இப்ப வந்து நமக்கு அது அழகாக அஹ் தெரியுது இல்லையா? சோ இப்படி ஒரு அஹ் வரிகளை நம்ம பார்க்க முடியுது. அப்ப எல்லாமே அழகுதான். எப்படி அப்படின்னா, அன்பின் விழியால் எல்லாம் அழகு அப்படின்னு அந்த கவிதை வந்து சொல்லுது. அப்ப அன்பு நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படிங்கிறதுலதான் எந்த ஒரு விஷயமும் அது நமக்கு அழகாக தோன்றுகிறது. அதனுடைய பயன்களை நம்ம உணரும் போது அது நமக்கு அழகாக தோன்றுகிறது. அதை நம்ம முழுமையாக புரிந்து கொள்ளும் போது, அறிந்து கொள்ளும் போதுதான் அது வந்து நமக்கு அழகாக தோன்றுகிறது இல்லையா? அப்போ ஒரு பக்தி பாடல்ல கூட சொல்லுவாங்க, அழகென்ற சொல்லுக்கு முருகா உன் அருளன்றி பொருளேது உலகிலே முருகா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எது அழகு அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த அருள், அருள் தன்மை அப்படிங்கிறது என்னது? அன்பு, கருணை, அதுதான் இல்லையா? அந்த அருளினுடைய வெளிப்பாடான அந்த அன்பும் கருணையுமாக நாம இருக்கும் பொழுது எதுவுமே விருப்பு வெறுப்பு, இது பிடிக்கிற பிடிச்சது பிடிக்காதது, லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த இருமை தன்மைங்கிறது மாறி எல்லாவற்றையும் அந்த ஒற்றை தன்மையோட பாக்குற ஒரு கண்கள் எப்ப நமக்கு கிடைக்குமோ அப்ப எல்லாமே இந்த உலகத்துல அழகுதானே இல்லையா? அப்ப இந்த ஒற்றை தன்மையை நமக்கு எது கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுதான் நம்மளுடைய தியான பயிற்சிகள். எங்க பேராசிரியர் சொல்லுவாரு, ஆக்கினையில உங்க மனம் நிலைத்து விட்டால் அங்க விருப்பு வெறுப்பு அப்படிங்கிற ஒரு அஹ் இருமைங்கிறது இருக்காது அப்படின்னு சொல்லு. அப்ப இந்த இருமையை எப் எந்த இடம் நமக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகினை தான். அப்ப உணர்ச்சிகள் தான் நம்மளை வந்து அஹ் இந்த இருமைத்தன்மையை பார்க்க வைக்கிறது. நம்ம உணர்ச்சி மனம் வந்து அந்த உணர்ச்சி வயப்பட்ட நிலையில இருக்கிறப்பதான் நமக்கு பிடிச்ச விஷயங்கள், பிடிக்காதவங்க, நமக்கு அஹ் வெறுப்பு வெறுப்பு இது எல்லாமே வந்து அந்த உணர்ச்சி நிலையில தான் மனசுக்கு வந்து அது தெரியுது. ஆனா உணர்வு நிலையில அந்த உணர்ச்சிங்கிறது எப்ப உணர்வாக மாறுது, என்ன உணர்வு? உயிர் உணர்வாக அது மாறுது. எங்க மாறுது அது? நம்முடைய ஆகினையில. அப்ப ஆகினை என்பது குருவோடு நாம் இணைகின்ற இடம் வந்து ஆகினை. அப்ப எப்ப வந்து நம்முடைய மனம் வந்து குருவோடு இணைந்து விட்டதோ, அதாவது மனம் அறிவாக இப்ப இந்த இடத்துல எது குரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்குமே அவரவர்களுடைய அறிவுதான் வந்து குரு இல்லையா?
அப்ப எப்ப மனம் வந்து அறிவாக மாறுதோ அந்த இடத்துல வந்து நமக்கு அந்த இருமைத்தன்மைங்கிறது இல்லாம போய் அந்த ஒற்றைத்தன்மையில இறை அஹ் உணர்வு அதுதான் இல்லையா? அப்ப அந்த நிலையில நம்மளுடைய தன்மைகள் எல்லாமே உணர்ச்சி வயப்பட்ட நிலையில இருக்காது. அது அருளாகவும் அன்பாகவும் அது வந்து எல்லாவுமாக அது வந்து நமக்கு அஹ் கிடைக்கிற இடம் எது அப்படின்னா ஆக்கினை துரியம். அப்ப அந்த அன்பு கண்கள், அன்பான அந்த விழிகளோட நம்ம பாக்குறப்பதான் எல்லாமே வந்து நமக்கு அழகாக தெரிகிறது. ஒரு முறை கிருஷ்ணர் வந்து தர்மரையும் துரியோதனனையும் அழைத்து, இந்த உலகத்துல யாரெல்லாம் நல்லவங்க இருக்காங்களோ அவங்கள எல்லாம் கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம அஹ் அவங்கள சிறப்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அப்ப ரெண்டு பேருமே கொஞ்ச நேரத்துல கொஞ்ச நேரத்துல வந்து திரும்பி வர்றாங்க. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, நல்லவங்களையும் கூட்டுவாங்க, யாரெல்லாம் தர்மர் கிட்ட சொல்றது வந்து யாரெல்லாம் கெட்டவங்க இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு வாங்கன்னு தர்மர் கிட்ட சொல்றாரு. துரியோதனன் கிட்ட சொல்றது யாரெல்லாம் நல்லவங்க இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு வாங்க அப்படின்னு அஹ் கிருஷ்ணர் சொன்னாராம். அப்ப ரெண்டு பேருமே கொஞ்ச நேரம் கழிச்சு யாரும் வெறும் கையோட திரும்பி வர்றாங்க. அவங்க சொல்ற பதில் பாத்தீங்கன்னா, துரியோதனன் சொல்றாரு, யாருமே வந்து இந்த உலகத்துல கெ நல்லவங்களே கிடையாது, எல்லாருமே அயோக்கியர்களாதான் இருக்காங்க, யாரும் யோகியர்கள் கிடையாது அப்படிங்கிறாங்க. தர்மர் சொல்றாரு, இந்த உலகத்துல யாருமே வந்து அயோக்கியர்கள் கிடையாது, எல்லாமே யோக்கியமாதான் இருக்காங்க, நல்லவங்களாதான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டு பேருமே பார்த்த உலகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே உலகத்தை தான் அவங்க பார்த்திருக்காங்க. ஆனா தர்மருக்கு எல்லாருமே நல்லவங்களாதான் தெரியுறாங்க. ஆனா அஹ் துரியோதனனுக்கு வந்து யாருமே நல்லவங்களா அங்க தெரியவே இல்லை. அப்ப இதுல நம்ம நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அந்த கண்ணோட்டம் எப்படி இருக்கோ அப்படித்தான் நாம் பார்க்கின்ற பொருள் வந்து நமக்கு இருக்கும். அப்ப இதத்தான் நம்ம வந்து அன்பின் விழியில் எல்லாம் அழகே அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த வெறுப்போட உணர்ச்சி வயப்பட்ட நிலையில நம்ம மனம் இருக்கும் பொழுது, உள்ளுக்குள்ள அக போராட்டங்கள் நிறைய இருக்கும்போது வெளியிலையும் அந்த பிணக்குகள் போராட்டங்கள் இது மட்டும்தான் நமக்கு வந்து தெரியுது. ஆனா அதே வந்து நம்மளுடைய உள்ளம் அங்க ஒரு இணக்கத்தன்மை, அதாவது உடல் உயிர் மனம் இந்த மூன்றும் இணையும் பொழுது கிடைக்கிற அந்த ஒரு அமைதி நிலை இருக்கு பாருங்க. அப்ப அந்த அமைதி நிலையை நம்ம உணர்ந்து அப்ப நமக்கு எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளியிலையும் நமக்கு எல்லாமே நமக்கு அழகாக தான் அது தெரியும் அப்படின்னு சொல்லுவார். அப்ப maharishi வந்து ஒரு நாலு மை சொல்லுவார். ஓர்மை, கூர்மை, நேர்மை, சீர்மை அப்படின்னு ஒரு நாலு மை சொல்வார். அதாவது உன்னுடைய மனம் ஓர்மை நிலையை அடையும் பொழுது உன்னுடைய அறிவு கூர்மை நிலைய அடையுது. அப்ப உன்னுடைய மனம் ஓர்மை நிலை அடைந்து அறிவு கூர்மை நிலை அடையும் பொழுது உன்னுடைய செயல்கள் நேர்மை நிலையை அடைகிறது. அப்ப நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்கும்னா ஒரு நேர்மையாக இருக்கும். அப்ப செயல்பாடுகள் நேர்மையாக இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை சீர்மையாக இருக்கும். அப்ப இங்க சீர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்ப நம்ம சொல்லுவோம் பசங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து என்ன சீர் கொடுக்குறீங்க, உங்க பிள்ளைக்கு என்ன சீர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நம்ம பழக்கத்துல நம்ம என்ன சொல்லுவோம், எதை நம்ம அதுல மீன் பண்றோம் அப்படின்னா, ஏதோ அவங்களுக்கு கொடுக்குற பணம், பொருள், அவங்களுக்கு கொடுத்து விடுற பொருள்கள், இதைத்தான் நம்ம வந்து மீன் பண்ணுவோம். ஆனா உண்மையிலேயே அந்த சீர் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒழுங்கு அப்படின்னு அர்த்தம். நல்ல பண்புகள், நற்பண்புகள், அதாவது பண்பட்ட மனம், அதாவது நல்ல குணங்கள், உயர்ந்த குணங்களை குறிக்கக்கூடியதுதான் இந்த சீர் அப்படிங்கிறது. எல்லாம் சீரா சிறப்பா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாமே வந்து பர்ஃபெக்டா ஒழுங்கா இருக்கு அப்படிங்கிறப்பதானே நம்ம அந்த அஹ் வார்த்தையை வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்ப இந்த சீர் என்பதுதான் அந்த அஹ் அழகு அப்படிங்கிற ஒரு அஹ் வார்த்தைக்கு வந்து அர்த்தம் சேர்க்கக்கூடியது. அப்ப இந்த சீர்மைய வந்து அஹ் நம்ம எங்க பார்க்கலாம், அங்கெல்லாம் நம்ம அழகை வந்து நம்ம ரசிக்க முடியும். அப்ப அந்த சீர்மை எங்க இருக்கு அப்படின்னு நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்துல இந்த இயற்கையில எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னா அந்த சீர்மையோட தான் இருக்கு. maharishi இத இயக்க ஒழுங்கு அப்படின்னு சொல்றார், சரிங்களா? அப்ப இறைநிலைய maharishi இறைநிலைக்கு maharishi வந்து வெவ்வேறு பெயர்கள் கொடுத்திருக்காரு. அதாவது சுத்த வெளி அப்படின்னு சொல்லியிருக்காரு, அறிவு பேராற்றல்னு சொல்லியிருக்காரு, பேரறிவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி பல பெயர்கள் கொடுத்திருந்தா கூட இதுக்கு மறைமுகமா இன்னொரு பெயரையும் கொடுக்கிறாரு. அதாவது என்ன அப்படின்னா, இறைநிலை என்பது இயக்க ஒழுங்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப எங்க எல்லா இடத்துலயும் அந்த ஒழுங்கு இருக்குதோ, எப்ப அந்த எல்லா இடத்துலயும் அந்த ஒழுங்கு இருக்கும் அப்படின்னா, எங்க அறிவு அதை ஆட்சி செய்கிறதோ, எப்ப அங்க பேரறிவு அங்க இயங்குதோ, அப்ப அங்க இயக்க ஒழுங்கு அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? அப்ப the order of functioning in everything and everywhere அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த இயக்க ஒழுங்கதான் இறைநிலை அப்படின்னே சொல்றாரு. இப்ப நம்ம உடம்புலயே எடுத்துக்கோங்களேன், ஒரு பிரச்சனைங்கிறது இந்த உடம்புக்குள்ள எப்ப வரும் அப்படின்னா, எங்க அந்த இயக்க ஒழுங்கு அங்க மாறுகிறதோ, அது வந்து ஒரு செல்களோட அ ஸ்- அடுக்கா இருக்கலாம், அல்லது ரத்த ஓட்டத்துல ஒரு அ மாற்றம் இருக்கலாம். அப்ப அந்த இயக்க ஒழுங்குல எப்ப ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருதோ அதுதானே நமக்கு வந்து நோய்களாக அது மாறுது இல்லையா? அப்ப எல்லா இடங்கள்லயும் அந்த இயக்க ஒழுங்கு அ இருக்கிறப்ப அது எல்லாமே எப்படி இருக்குங்க பாக்குறதுக்கு எவ்வளவு அழகாக அது இருக்குது. அப்ப இயற்கையினாலே என்னது, அது மாறிக்கொண்டேதான் இருக்கும் இல்லையா? ஒரே மாதிரி வந்து இயற்கை வந்து எப்பவுமே இருக்காது. அப்ப அந்த மாற்றத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது எல்லாமே நமக்கு அழகாக தான் தெரியும். சரிங்களா? அப்ப இயற்கையோடு இணைந்தால் இந்த உலகமே நமக்கு அழகாக மாறும் இல்லையா? அப்ப கவலைகளை நாம் மறந்தால் வாழ்க்கை முழுவதுமே அழகாகும் அப்படின்னு ஒரு வரிகள் நான் படிச்சேன். அப்ப இந்த இணக்கத்தன்மை எல்லாவற்றோடும் நம்ம உடன்படும் பொழுது இல்லையா? அப்ப அந்த உடன்பாடு அப்படிங்கிறது தான் அந்த அழகை கொடுக்குது. இந்த முரண்பாடுகள் இல்ல இருக்கு இல்லையா? அது எதனால வருது? இந்த மனம், இந்த மனம் தான் வந்து சில நேரங்கள்ல சில விஷயங்களோட நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா அஹ் முரண்பட்டு கொள்றோம். எதனால? தன்முனைப்புனால. சரிங்களா? அப்ப இந்த இயற்கை என்ற ஒரு அஹ், பெரிய இயக்கத்துல நாமளும் அதுல ஒரு பகுதி அப்படிங்கிறத மறந்துட்டு ஏதோ நாம தனி, இது இந்த இயற்கை வேறு, இறைநிலை வேறு, இங்க நான் வேறு அப்படின்னு நீங்க முரண்படுறீங்க பாருங்க. அப்பதான் நமக்கு அத்தனை பிரச்சனைகளுமே நமக்கு அஹ் வர ஆரம்பிக்குது இல்லையா? அப்ப உடன்பாடுகளும் அழகுதான். ஆனா இந்த முரண்பாடுகள் கூட நமக்கு எப்ப ஒரு அழகாக தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அன்புமயமாக நம்ம எல்லாவற்றையும் அறிவுமயமாக நாம் எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது எல்லாமே அழகுதான். அப்ப இறைநிலைய கூட நம்ம பேராற்றல் பேரறிவுன்னு சொல்ற சொல்ற மாதிரி இறைநிலையையும் நம்ம பேரழகு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து நம்ம சொல்லலாம். அப்ப இயற்கை மாறிக்கொண்டே இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த இயற்கை எவ்வளவு அழகாக நமக்கு வந்து அது தோணுது இல்லையா? அப்ப இந்த அஹ் நம்ம பூ கட்டுறோம் இல்லையா? இப்ப நாங்க வந்து எங்களோட சொந்த ஊர் பாத்தீங்கன்னா மதுரை. அப்ப அந்த பூ பாத்தீங்கன்னா மதுரையில அவ்வளவு நெருக்கமா கட்டுவாங்க. அதாவது நார் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூக்களை இணைக்கின்ற அந்த நார் தெரியக்கூடாது, அப்படி ஒரு சரம் மாதிரி அழகா அந்த பூ கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படித்தான் அங்க எங்க ஊர் பக்கம்லாம் இருக்கும். அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கவும் செய்யும். இப்ப நாங்க வந்து சென்னைக்கு வந்துட்டோம். அப்புறம் சென்னையில வந்து இங்க பூ வாங்குற வா பூ வாங்கணும்னு நினைச்சா இங்க இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா பூ கட்டுறதே பாத்தீங்கன்னா பூவை விட நார் தான் ரொம்ப தெரியும் சரிங்களா? அப்படி ஒரு இடைவெளி விட்டு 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 தான் கட்டுவாங்க. அப்ப என்னடா இது, அங்க வந்து அப்படி நல்லா எவ்வளவு அழகா இருக்கும் அது கட்டுறதுக்கு, இங்க இப்படி பூ கட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பூ வாங்குறதுக்கே இஷ்டமே இருக்காது சரிங்களா? ஆனா கொஞ்ச நாள் ஆக ஆக இப்ப சென்னைக்கு நாங்க வந்து அது இந்த பூ வாங்கி பழக பயன்படுத்தி பழகிட்டு இப்ப இந்த பூ எனக்கு வந்து அழகா தெரியுது. ஆமா, இப்படி கட்டுறது வந்து ரொம்ப அழகா, அது அவ்வளவு ஒரு இதா இருக்கு. அது வந்து அஹ் அது ஒரு மாதிரி அழகு அப்படின்னா இதுவும் ஒரு மாதிரி அழகுதான் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு தன்மைங்கிறது இங்க வந்ததுக்கு அப்புறம் அது வந்துருச்சு. அப்ப இப்படி இருந்தாலும் அழகுதான், அப்படி இருந்தாலும் ஆஹ் அழகுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் maharishi வந்து எதிரியை கூட நீங்க வெறுக்காதீங்க, எதிரிகளை கூட நீங்க வாழ்த்துங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இப்ப அப்ப அந்த ஒரு ஏற்புத்தன்மைங்கிறது நமக்கு வந்துருச்சு அப்படின்னாலே எல்லாமே கண்டிப்பா அது அழகாகத்தானே மாறிடும் இல்லையா? இன்னொரு அஹ் விஷயம் சொல்லுவார் எங்க பேராசிரியர் வந்து, இந்த சித் அம் பரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிதம்பரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பிரிச்சு பாக்குறப்ப சித் அம் பரம், பொன் அம்பலம் அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதுல அந்த அம் அப்படிங்கிற வார்த்தை, சித் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆஹ் உயிர் அப்படிங்கிறது. ஆஹ் அந்த பரம்னாலும் நமக்கு தெரியும் இறைநிலை அப்படிங்கிறது. அப்ப எது அழகு அப்படிங்கிறது தான் அந்த அம் அப்படிங்கிறது. அப்ப அந்த அம் என்ற வார்த்தைக்கு எது என்ன அப்படின்னா அழகு என்ற ஒரு பொருள் அப்படின்னு எங்க பேராசிரியர் சொல்லுவார். அப்ப எப்ப இந்த உயிருக்கு அழகு அப்படின்னா அது இறைநிலையோடு இணைந்து இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த அழகு. அதத்தான் நம்ம வந்து அந்த சிதம்பரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுது அப்படிங்கிறப்ப உண்மைதான் இல்லையா? அப்ப அந்த இறைநிலையோடு நாம் இணைந்து இருக்கும் பொழுது நமக்கு அந்த அன்பு நமக்குள்ள எப்பொழுதும் இருக்கும். அப்ப நம்ம எதை பார்த்தாலுமே நமக்கு அழகாக இருக்கும். ஆஹ் பொதுவா இளமையா இருக்கிறப்பதான் அழகா அப்படின்னு சொன்னா, ஆனா முதுமை கூட ஒரு விதமான அழகுதான். இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரெண்ட் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த முன்னெல்லாம் ஒரு லைட்டா கிரே ஹேர் வந்தா கூட ஐயோ வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம இருப்போம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அதுதான் இப்ப ரொம்ப ட்ரெண்டா இருக்குது, கிரே ஹேர் தான் இப்ப ரொம்ப ட்ரெண்டா இருக்கு. அப்ப அந்த முதுமை என்பது கூட ஒரு அழகாக எப்ப நம்ம அதை ஏற்றுக்கொள்ளும் போது இல்லையா? சோ இப்படி குடும்பங்கள்லயும் பாத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து சேட்டை பண்றப்ப கூட நம்ம அதை ரசிக்க முடியுது. எப்ப அப்படின்னா நம்ம அதையும் நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது. அப்ப நல்லது இன்பம் மட்டும் நமக்கு அழகாக தெரிந்த ஒரு காலகட்டமும் இருக்கு. ஆனா இன்னைக்கு maharishi கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் துன்பம் கூட அழகுதான் இல்லைங்களா? அப்ப தண்டனைகள் கூட நமக்கு அழகாக இருக்கு இல்லையா? அப்ப துன்பம் இல்லாட்டி நம்ம வாழ்க்கைய வந்து நம்ம மெருகேற்றி கொள்ள அஹ் முடிஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டா முடிஞ்சிருக்காது இல்லையா? அப்ப எல்லாவுமே வெற்றிகள் மட்டும் அழகு இல்ல, தோல்விகளும் அழகுதான். ஏன்னா அந்த வெற்றிகளுக்கான படிக்கட்டு வந்து தோல்விகள் தானே இல்லையா? அப்ப இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டா ஒற்றுமையும் அழகுதான், வேற்றுமையும் அழகுதான். அப்ப அந்த வேற்றுமையில் ஒற்றுமை, அது ரெண்டையும் நம்ம இணைச்சு பாக்குற ஒரு தன்மைங்கிறது நமக்கு அந்த அன்பு வயப்படும் பொழுது மட்டும்தான் அது நமக்கு இருக்கு. அப்ப அன்பு என்றாலும் அழகு என்றாலும் அது வந்து நமக்கு ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு, இந்த வீட்டுல வந்து கோலம் போடுவாங்க இல்லையா? அப்ப அந்த கோலம் போடுறப்ப பாத்தீங்கன்னா எனக்கு கோலம் போட தெரியாது. ஆனா வந்து நான் வந்து சயின்ஸ் டயக்ராம்ஸ் எல்லாம் வந்து நல்லா போடுவேன். எங்க வீட்டுல பசங்களுக்கெல்லாம் வந்து நான் டயக்ராம் வந்து நல்லா போட்டு கொடுப்பேன். ஆனா வாசல்ல அந்த புள்ளி வச்சு எல்லாம் கோலம் போடுறாங்க இல்லையா, அது எனக்கு சுத்தமா வரவே வராது. அது எப்படி எனக்கு அது கோலம் போடுறவங்களை பார்த்தா ரொம்ப வியப்பா இருக்கும். எங்க பக்கத்து வீட்டுல வந்து அந்த அம்மா வந்து சூப்பரா கோலம் போடுவாங்க. நான் ஒவ்வொரு வாட்டி காலையில மன்றத்துக்கு போறப்ப பார்த்தா அந்த அம்மா வந்து புள்ளி வச்சுக்கிட்டு இருக்கும். பயங்கரமா பெரிய பெரிய கோலமெல்லாம் போடும். அப்ப நான் அந்த புள்ளி எல்லாம் நின்னு பார்த்துட்டு போவேன். இவ்வளவு புள்ளி வைக்கிறாங்க, இதெல்லாம் எப்படி கோலமா மாறும் அப்படின்னு பார்த்தா நான் மன்றத்துக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள பாத்தீங்கன்னா அவ்வளவு பியூட்டிஃபுல்லா அவ்வளவு அழகா அப்படியே ஒரு கோலம் வந்து இருக்கும். அப்ப நான் யோசிப்பேன், இந்த கோலம் எவ்வளவு அழகா இருக்கு, இந்த கோலம் எப்ப அழகாகும் அப்படின்னு பா நல்லா யோசிச்சு பாருங்களேன். அந்த புள்ளிகள் இருக்கு, அந்த புள்ளிகளை சுத்தி அந்த கோடுகள் வந்து அதுல வந்து வரும் இல்லையா? அப்ப அந்த புள்ளிகளை வந்து கரெக்டா அந்த கோடுகள் வந்து கவர் பண்ணி இருக்கணும். அப்பதான் வந்து அந்த கோலம் வந்து அழகாகும். அதே மாதிரி அவங்க எங்க துவங்குனாங்களோ கடைசியில எல்லா புள்ளிகளையும் இணைத்து அவங்க எங்க தொடங்குனாங்களோ அங்க கொண்டு வந்து அவங்க இணைக்கிறப்பதான் அது முழுமை தன்மையை பெற்று அது பாக்குறதுக்கு வந்து ஒரு அழகா இருக்கும். அது பெரிய ஜாமெண்ட்ரி, கோலங்கிறது பெரிய ஜாமெண்ட்ரி. நீங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய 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 கோலங்கள்லாம் போட்டிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் எப்படி போட்டாங்கன்னா அது போடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸி தான், ஒரு சின்ன கணக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஒரு ஜாமெண்ட்ரி மாதிரி தான் அந்த கோலம் போடுறது. அப்ப அது நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா நீங்க எத்தனை புள்ளிகளை வச்சு கூட நீங்க எவ்வளவு பெரிய கோலம்னாலும் நீங்க வந்து ஈஸியா போட்டுடலாம் அப்படின்னு வந்து அஹ் சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி நீங்க அத அந்த கோலத்தை பாருங்களேன், இந்த இயற்கையே ஒரு கோலம் தான், கடவுள் போட்ட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கோலம் தான். அதுல பாத்தீங்கன்னா கோடுகள் தான் நம்ம கண்களுக்கு தெரியுதே காட்டி, ஆனா அந்த புள்ளிகள் நமக்கு கண்களுக்கு தெரியுதான்னா அங்க தெரியறது இல்ல. ஆனா ரெண்டையுமே நம்ம பார்க்க பழகி கொள்ளணும். யோசிச்சு பாருங்களேன். இப்ப இந்த தவத்துல சொன்னாங்க, இரண்டு அணுக்களுக்கு மத்தியிலேயும் ஒவ்வொரு அணுவுக்கு மத்தியிலையும் இருந்து கொண்டு இறைநிலை வந்து எல்லாவற்றையும் அது வந்து செய்து கொண்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அப்ப இங்க கூட பாருங்களேன், அந்த புள்ளிகளும் அழகுதான், அந்த புள்ளிகளை இணைக்கின்ற அந்த கோடுகளும் வந்து அழ அழகுதான் இல்லையா? அப்ப நம்ம கோடுகள் என்பது ஒரு காரியம் என்றால் அந்த புள்ளிகள் என்பது நமக்கு காரணமாக இருக்கும். அப்ப காரணத்தை பார்த்து நம்ம பழகிட்டோம்னு சொன்னா காரியங்கள் எல்லாமே நமக்கு அழகாக தான் தெரியும். இப்ப காரணங்கள் புரியாததுனால காரியங்கள்ல நமக்கு விருப்பு வெறுப்பு இருந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? அப்ப இந்த அன்புங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நேத்துதான் வந்து அன்னை தெரசாவோட அஹ் அந்த பிறந்த நாள் விழா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். உண்மையிலேயே பாருங்களேன், ஒரு கவிஞர் எழுதுறான் இந்த அன்னை தெரசாவை பத்தி, நீ கருவுற்றிருந்தால் ஒரு சில குழந்தைங்களுக்கு தாயா இருக்கலாம், ஆனால் நீ கருணை உற்றதால் இந்த உலகத்திற்கே நீ தாயானாய் அப்படின்னு சொன்னா சொல்லி ஒரு கவிதை வரி அன்னை தெரசாவை பத்தி நான் படிச்சேன். உண்மைதான் இல்லையா? அப்ப அந்த அன்பும் கருணையும் அவங்க கிட்ட இருந்ததுனாலதான் பல பேர் உறவுகளாலேயே வெறுக்கப்பட்ட அந்த தொழுநோயாளிகள் மேலையெல்லாம் அவங்க அவங்கள அழகா பார்த்ததுனாலதான், அவங்க அவங்கள அன்பா பார்த்ததுனாலதான் அவங்கள வாரி அணைச்சு அவங்களுக்கு ஒரு அன்பு செலுத்தி அவங்களுக்கு ஒரு அஹ் வாழ்க்கைய வந்து அவங்க அமைச்சு கொடுக்குறாங்க இல்லையா? அப்ப உலக அழகி ஐஸ்வர்யா ராய், இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த உலக அழகி ஐஸ்வர்யா ராய் கிட்டயே ஒரு கேள்வி கேட்டாங்களாம், நீங்க வந்து இந்த உலகத்திலேயே அழகானவங்கன்னு யார நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா நீங்க எப்படி இருக்கணும்னு நினைக்கிறப்ப அவங்க வந்து மதர் தெரேசா மாதிரி நான் வந்து இருக்கணும், அவங்கதான் இந்த உலகத்திலேயே வந்து ஒரு அழகி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஏதோ ஒரு தோற்றம் வந்து நமக்கு அழகு அப்படிங்கிறத நம்மளுடைய செயல்கள் அழகாக மாறணும். அப்ப அந்த செயல்கள் எப்ப அழகாக மாறும் அப்படின்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அகம் அழகானால் நமக்கு வந்து அஹ் முகம் அழகாகும் அப்படிங்கிற ஒரு அஹ் வரியா நம்ம அதை பார்க்கலாம். அப்ப எண்ணம் அழகானால் வாழ்க்கை அழகாகும். அப்ப அகம் அழகானால் எல்லாமே அழகாக மாறும் அப்படிங்கிற ஒரு அஹ் குறிப்பை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு இங்க நம்முடைய அகம் வந்து நமக்கு அழகாக மாறணும் அப்படின்னா அது அதுல இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாமே தூய்மை அடையும். அப்ப அந்த பதிவுகள் வந்து நல்லது இல்லையா, அப்ப தூய்மை தான் அழகா அப்படின்னு கேட்டா, இந்த வினை பதிவுகள் தான் நமக்கு வந்து நம்ம ஆன்மாவை வந்து அசுத்தப்படுத்துறது. ஆனா அந்த அசுத்தம் கூட அழகுதான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோசிச்சு பாருங்களேன், இந்த பதிவுகள் மட்டும் நமக்கு இல்ல, இந்த பிறவிங்கிறது நமக்கு இல்ல அப்படின்னு சொன்னா நம்மனால இப்படி ஒரு அஹ் அஹ் குருவை நம்ம அடைஞ்சிருக்க முடியுமா? இந்த நம்ம கிட்ட இருந்த அந்த பதிவுகள் தான் நமக்கு இப்படி ஒரு உன்னத குருவை நமக்கு காட்டியது. அதன் மூலம் நம்ம இறை இறை உணர்வையும் நம்ம இந்த ஒரு பிறவியிலேயே நம்மால பெற முடியும் அப்படிங்கிறப்ப, அப்ப கரை கூட நல்லது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த டிவில ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், சர்ஃப் அட்வர்டைஸ்மெண்ட் வரும், கரை நல்லது அப்படின்னு. ஒரு ரெண்டு குழந்தைங்க தண்ணியில, சேறு தண்ணி, மழை பெஞ்சிருக்கும், நடந்து போவாங்க. அப்ப அண்ணன் தங்க ஒரு குழந்தை தண்ணியில விழுந்துரும், தங்க தண்ணியில விழுந்துரும். அப்ப அந்த பையன் அந்த குழந்தைய தூக்கி அந்த கரையெல்லாம் தொடச்சு விடுறான். அப்ப அவங்களுக்குள்ள அந்த அன்புங்கிறது வந்து அதை வந்து நல்லா படம் எடுத்து காட்டியிருப்பாங்க. அப்ப அந்த அன்பு எப்ப வெளிப்படுது அப்படின்னா, அந்த கரை இரு கரை பட்டதுனாலதான் அந்த அன்பு வெளிப்பட்டது. அப்ப கரை நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த டிட்டர்ஜென்ட் பவுடருக்கு அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த ஆன்மாவில இருக்கக்கூடிய கரை நல்லதா அப்படின்னு பாக்குறீங்கன்னா, இந்த ஆன்மாவில் இருக்கக்கூடிய கரை கூட ஒரு அழகுதான். ஏன்னா இதுதான் நம்மளுக்கு அந்த பேரழக உணர்றதுக்கு, நம்ம கண்கள் வந்து இந்த இயற்கையவே அழகாக பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பை எது ஏற்படுத்தி கொடுத்துச்சு, நமக்குள்ள அந்த ரசனை எல்லாவற்றையும் ரசிக்கிறதுக்கான ஒரு தன்மை. பொதுவா சொல்லுவாங்க, மனிதன் வந்து சிரிக்க தெரிந்த மிருகம், சிந்திக்க தெரிந்த மிருகம். அதே மாதிரி தான் இல்லையா? அப்ப நீங்க அழகாக மாற மாற, அதாவது உங்க அகம் அழகாக மாற மாற நீங்க எல்லாவற்றையுமே ரசிக்க ஆரம்பிப்பீங்க. அது வந்து இன்பமாக இருக்கட்டும், அது வந்து துன்பமாக இருக்கட்டும், அது எதுவா இருந்தாலுமே நீங்க அத பாசிட்டிவா நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. நீங்க வந்து அத ரசிக்க ஆரம்பிப்பீங்க. சரிங்களா? அப்ப இந்த உலகத்துல எல்லாமே அழகுதான். அப்ப எதை பொறுத்து இருக்கு அப்படின்னா ஏற்றுக்கொள்றத பொறுத்துதான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த அக்செப்டன்ஸ் இருக்கு பாருங்க, இத கொடுக்கறது தான் நம்முடைய தவ முறைகள் எல்லாமே. மகரிஷி சொல் கொடுத்திருக்கிற அத்தனை தவங்களையும் நாம செய்ய செய்ய இந்த வாழ்க்கையை நம்ம எப்படி ஏற்றுக்கொள்றோம் அப்படிங்கிறத நமக்கு அது எடுத்து காட்டுது. இதுக்கு முன்னாடி நமக்கு எப்படி வாழ்க்கை இருந்தது, இப்ப இந்த வாழ்க்கை எப்படி அழகாக மாறிக்கொண்டு இருக்கு. அப்ப அந்த ஏதோ கொட்டும் அருவிதான் அழகு என்பது இல்ல, ஒரு அமைதியான நதி கூட ஒரு அழகுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்கு ஆஹ் இந்த வாழ்க்கை வந்து கற்றுக் கொடுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சில நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு கல்லூரியில நாங்க தவம் நம்மளுடைய பயிற்சிகள் கொடுக்கறதுக்காக போயிருந்தோம். அந்த கல்லூரியினுடைய ஒரு சிறப்பு ஒரு இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆசிட் விக்டிம்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த நிறைய ஆசிட் இது பண்ணி அதனால பாதிக்கப்பட்ட பெண்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து அங்க வந்து ஃபீஸ் இல்லாம அவங்களுக்கு வந்து படிக்கிற ஒரு சிறப்பு வந்து அந்த கல்லூரிக்கு இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள், அழகழகான பெண்கள், நல்ல அஹ் அஹ் படிக்கக்கூடிய அறிவுள்ள பெண்கள், அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த ஆசிட் விக்டிம்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப ஆஹ் எப்படி அந்த மனசு அந்த ஒரு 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 மனுஷனுக்கு வந்து அந்த ஆசிடுங்கிற அந்த ரசாயனத்தை ஊத்தக்கூடிய ஒரு மனசு எவ்வளவு ஒண்ணு ஒரு உணர்ச்சி வயப்பட்ட நிலையில அந்த மனித மனிதனுடைய மனம் மாறி இருந்தா இப்படி ஒரு செயலை செய்யறதுக்காக அந்த ம தூண்டி இருக்கும் இல்லையா? அப்ப நம்ம இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த உணர்ச்சி நிலையில இருந்து உணர்வு நிலைக்கு நாம் எப்ப மாறுறோமோ அப்பதான் நமக்கு எல்லாமே அழகாக இருக்கும். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ற ஒரு தன்மை இருக்கும். வாழ்க்கையவே நம்ம ரசிக்க ஆரம்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு நல்லா நம்ம மகரிஷி கொடுத்திருக்கிற பயிற்சிகளை நம்ம முறையாக செய்து கொண்ட வந்தாலே போதும், வாழ்க்கையே நமக்கு அழகாக மாறும். அப்ப எது அழகு அப்படின்னா எல்லாமே அழகுதான், எதுவும் அழகுதான் அப்படிங்கிற ஒரு ஆஹ் தெளிவோட நாம் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளம், வாழ்க வளம்.